STV bakthi நேயர்களுக்கு என்னோட வணக்கம். என் பேர் லக்ஷ்மி சாரதி. இன்னைக்கு நம்ம திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோயிலுக்கு பார்த்தசாரதி கோயில்னு பேர் வந்தது. கண்ணன் அவர் இந்த கோயிலில் முதல்ல வந்த பெருமாள் இல்லை. முதல்ல இந்த கோயிலில் வந்த பெருமாள் ரங்கநாதர். ரங்கநாதர் தான் மன்னாத பெருமாள் தான் இந்த பார்த்தசாரதி கோயிலில் முதல்ல வந்தார். அதனால தான் தனி கோயில் நாச்சியார் வேதவல்லி தாயார், ரங்கநாதரோட தாயார். பார்த்தசாரதிக்கு தாயார் ருக்மிணி தாயார் ஆண்டாள். அந்த தாயாருக்கு தனி கோயில் இல்லை. அதனால ரங்கநாதர் தான் இங்கே பிரதான பெருமாள். அதுக்கப்புறம் தெல்லிய சிங்கர்னு சொல்லக்கூடிய அழகிய சிங்கர் நரசிம்மர் வந்தார். மூணாவது வந்ததா தான் பார்த்தசாரதி. சுமதீந்திர ராஜா பிரார்த்தனைக்கு இறங்கி இங்கே பார்த்தசாரதி சேவை கொடுத்தார் வேங்கடகிருஷ்ணனா. வேங்கடகிருஷ்ணன்னா வேங்கடம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், திருப்பதி. அப்ப அந்த திருப்பதி பெருமாளே இங்க கிருஷ்ணனா வந்து சேவை சாதிக்கிறார். ஏன்னா அந்த சுமதீந்திர ராஜா திருப்பதி பெருமாளை ரெண்டு கையோட சேவை சாதிக்கணும்னு பிரார்த்திச்சான். அப்ப திருப்பதி பெருமாள் சொன்னாரு, நான் இங்க சேவை சாதிக்க மாட்டேன், திருவல்லிக்கேணி அங்க வா, அங்க பிருந்தாரண்ய கஷேத்திரத்துல உனக்கு நான் ரெண்டு கையோட சேவை சாதிக்கிறேன்னு ஸ்ரீனிவாசர், திருப்பதி ஸ்ரீனிவாசரே சுமதீந்திர ராஜாவோட வேண்டுகோளுக்கு இணங்க வேங்கடகிருஷ்ணன் பார்த்தசாரதியா அவனுக்கு சேவை சாதிச்சார். மூலவர் பேர் வேங்கடகிருஷ்ணன், உற்சவர் பேர் பார்த்தசாரதி. ஏன் அவருக்கு பார்த்தசாரதின்னு பேர் வந்தது? பார்த்தன் அப்படின்னா அர்ஜுனன். அர்ஜுனனுக்கு ரத்தியா இருந்தார், தேரோட்டியா இருந்தார். தன்னோட பக்தனுக்கு தேரோட்டியா இருந்தேன்றதை பெருமையா பெருமாள் நினைக்கிறாராம். நம்மளாம் யாருக்காவது ஏதாவது கார் ஓட்டினா அதை பெருமையா சொல்லிப்போமா? ஆனா பெருமாள் அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுனதை பெருமையா சொல்லிக்கிறார். அது மட்டும் இல்ல, பீஷ்மருக்காக துரோணருக்காக தன்னோட முகத்துல அம்புகளை எல்லாம் பெருமாள் வாங்கிட்டார். அதனால இந்த சிற்பி பார்த்தசாரதி விக்கிரகத்தை செதுக்கும் போது அப்படியே அம்புகள் தோஞ்ச திருமேனியாதான் வந்துதான். அதனால அப்படி அந்த பார்த்தசாரதி பெருமாள் பக்தர்களுக்கு என்னெல்லாம் பண்ணினாரோ அந்த திருக்கோலத்தோட சேவை சாதிக்கிறார். இங்க குடும்பத்தோட பெருமாள் ஏறியிருக்கார். பார்த்தசாரதி சந்நிதியில பார்த்தேன்னா பார்த்தசாரதி, ருக்மிணி, அதுக்கப்புறம் பலராமர் அண்ணன், தம்பி சாத்விகி, பிள்ளை பிரத்யும்னன், பேரன் அனிருத்தன், குடும்ப சமேததா மூலவர் ஏறியிருக்கார். ரொம்ப ஆச்சரியமான கோயில். இந்த கோயிலில் 5 பெருமாள் இருக்கார். பார்த்தசாரதி, அதுக்கப்புறம் வரதராஜர், காஞ்சிபுரம் வரதர், அவரே இங்க சேவை சாதிக்கிறார். கருட வாகன ரூபமா சேவை சாதிக்கிறார். அடுத்தது நரசிம்மர், அடுத்தது ராமர், அடுத்தது ரங்கநாதர். 5 பெருமாள் இங்க சேவை சாதிக்கிறார். வேதவல்லி தாயார், தனிக்கோயில் நாச்சியார். பிருந்தாரண்ய கஷேத்திரம், அல்லி புஷ்கரணி, ரொம்ப ஆச்சரியமான கோயில். இப்ப இந்த கோயில்ல நரசிம்மருக்கு பிரம்ம உற்சவம் நடக்கிறது. வருஷத்துல 2 பிரம்ம உற்சவம், பார்த்தசாரதிக்கு ஒரு பிரம்ம உற்சவம், நரசிம்மருக்கு ஒரு பிரம்ம உற்சவம். அதுல இப்ப நரசிம்மருக்கு 10 நாள் பிரம்ம உற்சவம். அழகிய சிங்கர் குதிரை மேல ஏறி வந்து திருமங்கை ஆழ்வார் அவர் வந்து வேடுபரி பண்ணுவார்.
வேடுபரி உங்களுக்கு எல்லாம் தெரியும், திருவாலி திருநகரியில பிரசித்தமா நடக்கும். பெருமாளுடைய நகைகள் எல்லாம் திருமங்கையாழ்வார் கொள்ளையடிச்சிட்டு போறது, அது இப்ப நடக்கும் திருவல்லிக்கேணியில. திருமங்கையாழ்வார் சின்ன குதிரையில வந்து நரசிம்மருடைய நகைகள் எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு போயிடுவார். அப்புறம் பெருமாள் குதிரை வாகனத்துல ஏசல் கண்டருளுவார். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். முன்னடியும் பின்னடியும் ஓடி வர பக்தர்கள் எல்லாரும் பெருமாளோட சேர்ந்து போவா. ரொம்ப ஆச்சரியமா நடக்கும். பெருமாளுக்கு தீர்த்தவாரி புஷ்கரணியில போய் பெருமாள் தீர்த்தபேரர் தீர்த்தவாரி ஆகி சன்னதிக்கு எழுவார். பெருமாள் ரொம்ப ஆச்சரியமா குங்குமப்பூவை சாத்திண்டு எழுவார். அப்படி ரொம்ப விமர்சையா திருவல்லிக்கேணியில இப்ப நரசிம்மரோட உற்சவம் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் பொறுமையா கேட்டிருந்த STV bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னோட நன்றி.